அதுக்குள்ளே ஏன் குண்டு வெடிச்சிச்சின்னு எனக்கும் புரியலை. தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் தான் குண்டெல்லாம் வெடிக்கும். ஏதாவது மாநில தேர்தல் நடக்குதாங்க? டெல்லி, ஹரியானா, மேற்கு வங்கம் நடக்குதா?
ம்.
பீகாரில் முடிஞ்சிருச்சு, ஹரியானாவில் தொடங்க போகுது. அதுக்காக ஒரு குண்டு வெடிப்பு நடத்துகிறாங்களோங்கிறது ஒரு பிரதிபலிப்பாக. ஜம்மு காஷ்மீரில் இதுவரை நூற்றி முப்பத்தி ஏழு இடங்களில் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு மிகப்பெரிய தாக்குதல்கள், சம ஜம்மு காஷ்மீருடைய இனவாத குழுக்கள் நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அஹிம்சை வழியில் நின்று போராடிய விதங்கள் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் தாண்டி பயங்கரவாதிகளுக்கு இப்பொழுது என்ன தேவை என்று புரியவில்லை. ஜம்மு காஷ்மீர் தனிநாடாக வேண்டும் என்று அங்கே இருக்கிற குழுக்கள் போராடினார்கள். அதற்கு ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கிறது, அல்லது அதுக்கு ஒரு சாந்தம் இருக்கிறது.
ம்.
அவருடைய பூமி சொர்க்க பூமி, அது அந்த மக்களுடைய தாயக வீடு. அதனால் அவர்கள் அவர்களுக்கான உரிமையை கேட்பதில் நாம் தலையிட முடியாது. ஆனாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது இந்திய தேசத்திற்குள் இருப்பதால் அதுவும் ஒரு தீவிரவாதமோ, மக்களை கொன்றால் அது பயங்கரவாதம் வாதமாக இருக்கலாம்.